திருச்சிற்றம்பலம். சிவன் அவன் என் சிந்தையுள் நின்ற அதனால் அவன் அருளாலே அவன்தாள் வணங்கி. சிவன் அவன் என் சிந்தையுள் நின்ற அதனால் அவன் அருளாலே அவன்தாள் வணங்கி சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை முந்தை வினை முழுதும் ஓய உரைப்பன் யான். முந்தை வினை முழுதும் ஓய உரைப்பன் யான். கண்ணுதலான் தன் கருணை கண் காட்ட வந்தெய்தி. கண்ணுதலான் தன் கருணை கண் காட்ட வந்தெய்தி. எண்ணுவதற்கு எட்டா எழிலாள் கழல் இறைஞ்சி. எண்ணுவதற்கு எட்டா எழிலாள் கழல் இறைஞ்சி. விண் நிறைந்து மண் நிறைந்து மிக்காய் விளக்கொளியாய். விண் நிறைந்து மண் நிறைந்து மிக்காய் விளக்கொளியாய். எண்ணிறந்து எல்லையிலாதானே நின் பெரும் சீர். பொல்லாவினையேன் புகழுமார் ஒன்றறியேன். பொல்லாவினையேன் புகழுமார் ஒன்றறியேன். ஓம் நம சிவாய.